அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் வணக்கம்.
கொஞ்சம் நெஞ்சே வலிக்குது, முடியல.
நான் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்திலிருந்து ஆர் பெரியசாமி பேசுகிறேன்.
அட்டை ஓதால ఊతానే ఉండదు కట్టు.
இது ஒரு முக்கியமான பதிவு நண்பர்களே. நம்ம ஓட்டுநர்கள் இதை கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் ஃபார்வேர்டு பண்ணால் நல்லாயிருக்கும்.
నువ్వు ఎంత దూరం ఊదాలన్నా முடியல, ரெண்டு அடி கூட அடிச்சிரு.
காரணம் என்னென்னா, சென்னையில் இருந்து ஹைதராபாத் லோடு ஏற்றின இந்த டிரைவர் நான் சனிக்கிழமை அன்று நல்லா மது போதையில் குடிச்சிட்டு ஒரு ஆக்டிவா வண்டியை நின்றுருந்த வண்டி மேலே ஏற்றி அந்த வண்டி வந்து டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணிட்டார்.
ఊదు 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 ఊదు. கொஞ்சம் நெஞ்சே வலிக்குது, முடியல. అట్టే ఓదాల ఊతానే ఉండదు కట్టు.
அது மட்டும் இல்லாமல் இவர் ட்ரிங்க்ஸ் பண்ணி ஓட்டி வந்ததுனால அந்த வாகனத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க.
నువ్వు ఎంత దూరం ఊదాలన్నా முடியல, ரெண்டு அடி கூட அடிச்சிரு.
ட்ரைலர் நாற்பது அடி ட்ரைலர் ஏற்றிட்டு போன டிரைவர் அந்த வாகனத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இப்போது அந்த டிரைவர் மேலே வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவுங்கிற கேஸ் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் நெஞ்சே வலிக்குது, முடியல.
அந்த டிரைவர் வந்தால் தான் அந்த வாகனத்தையே விட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வாகன உரிமையாளர் ஒரு டிரைவரை நம்பி கொடுத்ததுக்கு டிரைவர் செஞ்ச ஒரு விஷயம் நம்ம ஓட்டுநர்கள் சமுதாயத்திற்கே வந்து ஒரு அவலநிலையை உருவாக்கக்கூடிய சூழல் இருக்குது.
అట్టే ఓదాల ఊతానే ఉండదు కట్టు. నువ్వు ఎంత దూరం ఊదాలన్నా முடியல, ரெண்டு அடி கூட அடிச்சிரு.
கீழே இருக்கிற நம்பர் கொஞ்சம் எல்லோரும் கால் பண்ணுங்கள். அந்த டிரைவரை பார்த்தா இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்கள்.
ఊదు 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 ఊదు.
நன்றி.